வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் நண்பர்கள் நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தது என்னென்னா, ஃபீடெக்கில் வர்ற FT004, FT006 இந்த மாதிரி ரிமோட் கிட்டில் இந்த VU மீட்டரை எப்படி நம்ம கனெக்ஷன் பண்ணுறது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். FT006, FT004 இந்த மாதிரி ரெண்டு மாடலில் பாட்டம் போர்டை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாடல் வருது. ஒன்று வந்து எக்ஸோ பேஸ்னு ஒன்று வரும், இன்னொன்று இந்த மாதிரி PT2351 subwoofer IC போட்ட போர்டு பாட்டம் போர்டு வருது. இந்த ரெண்டு மாடல்லையும் நம்ம VU meter connection எப்படி கொடுக்குறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கெப்பாசிட்டி இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. 2.2 MFT capacity போட்டிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைடு, இப்போ இந்த சைடு இந்த ப்ளைனாக இருக்கிறது ப்ளஸ்ஸு, அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டியில் இந்த சைடு ப்ளைனாக இருக்கிறது ப்ளஸ்ஸு. அந்த ப்ளஸ் சைடு வந்து நம்ம லைன் எடுக்கணும். இப்போ இந்த கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க கெப்பாசிட்டியில் இந்த லெஃப்ட்டு பின்னும், அதே மாதிரி இந்த சைடு இருக்க கெப்பாசிட்டியில் இந்த கீழே இருக்க பின்னும், இதில் ரெண்டுலேருந்து தான் அவுட் எடுக்கணும். அவுட் எடுக்கும்போது மறக்காமல் இந்த VU மீட்டருக்கு ஒரு கெப்பாசிட்டி ஒன்று ஆட் பண்ணணும். அது என்ன கெப்பாசிட்டி வேணும்னா இது 2.2 63 கெப்பாசிட்டி ரெண்டு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு கெப்பாசிட்டியும் நம்ம எப்படி சால்டிங் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. இப்போ மைனஸை இப்படி வளைச்சி விட்டுக்குங்க. வளைச்சி விட்டுக்கிட்டு இப்போ இந்த ப்ளஸ்ஸுக்கு மட்டும் அந்த ரெண்டு பின்னை மட்டும் நீட்டி விட்டுக்கிட்டு இதை நம்ம என்ன செய்யணும்னா கரெக்டாக இந்த நான் சால்டிங் பண்ணுற பாருங்க, அதே மாதிரி நீங்கள் சால்டிங் பண்ணிக்கிங்க. இது சால்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த மைனஸு மடிச்சு விட்ருக்கேன், ப்ளஸ்ஸு மட்டும் தான் நீட்டி விட்டுருக்கேன். அந்த ப்ளஸ்ஸை வந்து இந்த கெப்பாசிட்டியோட ப்ளஸ் இருக்குல்ல, நான் சொன்னேன்ல, அந்த சைடை நம்ம சால்டிங் பண்ணிடணும். இப்போ நம்ம அந்த கெப்பாசிட்டியோட ப்ளஸ்ஸு சைடை இந்த கெப்பாசிட்டியோட ப்ளஸ்ஸும் ஒன்றா ஜாயின் பண்ணிடணும். ஒன்று பற்ற வச்சு அப்புறம் உங்களுக்கு இது ரஃபாக பற்ற வச்சு காட்டுறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வயரிங் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டி இருக்கு பாருங்கள், இந்த கெப்பாசிட்டியோட ப்ளஸ்ஸு சைடு இதே மாதிரி இந்த கெப்பாசிட்டியோட ப்ளஸ்ஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டு கெப்பாசிட்டி நம்ம சால்டிங் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த கெப்பாசிட்டியோட மைனஸு பின்ன நம்ம எடுத்து விட்ருக்கோம்ல, இந்த மைனஸ் தான் அவுட்புட்டு. ஒன்று லெஃப்ட்டு ஒன்று ரைட்டு, அந்த மாதிரி அவுட் எடுத்துக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த வி மீட்டரில் லெஃப்ட்டு ஒரு ஒயரும் ரைட்டு ஒரு ஒயர் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து நம்ம இந்த மைனஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்ல, அதில் போய் நம்ம சால்ட்ரிங் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். அடுத்து இன்னொரு கெப்பாசிட்டியோட மைனஸ் அவுட்புட் இருக்குல்ல, அதை சால்ட்ரிங் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ அந்த ரெண்டு கெப்பாசிட்டி உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுற பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கணும். சால்ட்ரிங் பண்ணால் இந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு நம்ம இதில் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த வியூ மீட்டருக்கு 12 வோல்ட்டு கிரவுண்ட் இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம இந்த ரிமோட் கிட்டுக்கு நம்ம என்ன செய்வோம்னா 2 வோல்ட்டு இன்புட் நம்ம கொடுப்போம். அதே இடத்துலையே நம்ம கீழேயே ப்ளஸ் மைனஸை ஜாயின் பண்ணிட வேண்டியதான். அப்படியே இப்போ இதில் வந்து மஞ்சள் கலரு ப்ளஸ் 2 வோல்ட்டு, ஆரஞ்சு வந்து கிரவுண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக பற்ற வைக்கணும். இந்த பொருளை ஆரஞ்சு கிரவுண்ட் ஒயரை சால்டிங் பண்ணுறேன். இது வந்து we metre volt line ground. இப்போ ப்ளஸ் 2 வோல்ட்டு we metre லைனை சால்டிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாட்டம் மோடுக்கு 2 வோல்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இந்த வி மீட்டரில் லெஃப்ட்டு ரைட் எடுத்தோம். இந்த கிரவுண்டு மட்டும் தனியாக இருக்குது. அந்த ஒயரை நம்ம கிரவுண்டில் சால்டிங் பண்ணிடலாம். இல்லைன்னா கட் பண்ணி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சால்டிங் பண்ணி கிரவுண்டை எடுத்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சால்டிங் பண்ணி காட்டுறேன். இது இப்போ கிரவுண்டில் சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம we metre connection கொடுத்தாச்சு. இதில் we metre கனெக்ஷனை இப்போ நான் ஜாயின் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம சேஃப்டியாக இதுலேயும் நம்ம ஜாயிண்ட் ஆகாத மாதிரி ஒரு ஸ்லீவ் மாதிரி போட்டு கூட நம்ம பேக் பண்ணிக்க வேண்டியதான். பேக் பண்ணிட்டு இப்படி ஃபிட் பண்ணிட்டா தெரியாது. இப்போ நம்ம என்ன செய்யணும், இப்போ இந்த டிஸ்பிளே எல்லாத்தையும் நம்ம கனெக்ஷன் பண்ணி இது ஒரு டெஸ்டிங் உங்களுக்கு we metre கரெக்டாக வேலை செய்யணும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இப்போ ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த we metre line வந்துருச்சு. இப்போ இஎஸ்பியை செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இஎஸ்பி ஒன்று ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இஎஸ்பி ப்ளே ஆகுது. இங்கே பாருங்கள், இப்போ we metre வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போ இதுலேயே ஒரு பட்டன் வரும். அந்த பட்டனை நீங்கள் அமுக்குனீங்கன்னா ஒவ்வொரு டிசைனாக மாற்றிக்கலாம். இப்போ பாட்டு ப்ளே ஆகிட்டுருக்கு. இதில் டிஸ்பிளே டிசைன் வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நான் பாட்டை வந்து பாஸ் பண்ணுறேன். பாஸ் பண்ணால் இப்போ ஓடிட்டுருக்கு. பாட்டை பாஸ் பண்ணுறேன். பாஸ் பண்ணணும்னு நின்றுச்சு பார்த்தீங்களா? ப்ளே பண்ணால் ஓடும். இது வந்து அப்படியே வந்து ஃப்ரீ அவுட்லேருந்து டேரெக்டாக எடுக்கிறது. இப்போ நீங்கள் இதில் வால்யூம் குறைச்சாலுமே ஃபுல்லாக ஜீரோவில் வச்சாலுமே இந்த வி மீட்டருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது டேரெக்டாக நம்ம இதில் சிக்னல் காட்டிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு மெத்தடு. இப்போ இந்த எக்ஸோபேஸ் மாடலில் நம்ம எப்படி we metre கொடுக்கணும்னு நம்ம சொல்லிட்டோம். இது நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து இந்த வீடியோவில் இந்த PT2351 மாடலில் உங்களுக்கு சொல்கிறேன். அது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அது கொஞ்சம் ரிஸ்க்கு. அது நான் எப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.